சென்னை நுங்கம்பாக்கம் காம்தார் நகர் மெயின் ரோட்டிற்கு SP Balasubramaniam சாலை என பெயர் சூட்டப்படுவதாக முதலமைச்சர் மு.க. stalin அறிவித்துள்ளதற்கு மக்கள் நீதி மய்யம் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் நன்றி தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று இரவு பெய்த கனமழையால் 35 விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு, மும்பை, விஜயவாடா, புவனேஸ்வர், கோழிக்கோடு, திருச்சியில் இருந்து சென்னை வந்த 12 விமானங்கள் தரையிறங்க முடியாமல் நீண்ட நேரமாக வானத்தில் வட்டமடித்தன. நீண்ட நேர தாமதத்திற்கு பின் விமானங்கள் தரையிறங்கின. சென்னையில் இருந்து மும்பை, டெல்லி, ஐதராபாத், கொச்சி, கோவை, கொல்கத்தா, இந்தூர் செல்லும் உள்நாட்டு விமானங்கள் தாமதமாகின. அதேபோல சென்னையில் இருந்து சிங்கப்பூர், அபுதாபி, கோலாலம்பூர் உள்ளிட்ட வெளிநாட்டு விமானங்கள் 2 மணி நேரம் தாமதமாக சென்றன. தமிழக அமைச்சரவை மாற்றத்தின் போது 2 புதிய இளம் அமைச்சர்களை சேர்க்க வேண்டும் என்பதில் அமைச்சர் உதயநிதி stalin உறுதியாக இருப்பதாகவும் அதற்காக முதலமைச்சரை அவர் வலியுறுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே மூத்த அமைச்சர்கள் 2 பேர் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிகிறது. துணை முதலமைச்சர் பதவிக்கு அமைச்சர் உதயநிதி முன்னேற உள்ளார். அது பற்றிய தகவல்கள் வரும் அக்டோபர் 5ஆம் தேதிக்கு மேல் வெளியாகலாம் என்று தலைமை செயலக வட்டாரம் தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக MP Dayanidhi Maran தொடர்ந்த அவதூறு வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மனு தாக்கல் செய்துள்ளார். செஸ் ஒலிம்பியாட் தொடரில் வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு 3.2 கோடி ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. வீரர் வீராங்கனைகளுக்கு தலா 25 லட்சம் ரூபாயை இந்திய செஸ் கூட்டமைப்பு அறிவித்தது. அணியின் பயிற்சியாளருக்கு தலா 15 லட்சம் ரூபாய், துணை பயிற்சியாளருக்கு 7.5 லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக மத சார்பின்மை குறித்து பேசிய தமிழக ஆளுநர் மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பள்ளி அருகே குட்கா, கூல்லிப் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள் விற்பதை தடை செய்து கடும் சட்டத்திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. நியூயார்க்கில் சுவாமி நாராயண் கோவிலை விஷமிகள் சேதப்படுத்தி 10 நாட்கள் ஆன நிலையில் கலிபோர்னியாவில் உள்ள சுவாமி நாராயண் கோவிலுக்குள் அத்துமீறி நுழைந்த விஷமிகள் இந்துக்களே திரும்பி போங்கள் என வாசகத்தை எழுதி வைத்துள்ளனர்.
நாட்டிலேயே வேலையில்லா திண்டாட்டம் அதிகமுள்ள மாநிலம் கேரளா என்பது ஆய்வறிக்கையில் தெரியவந்துள்ளது. மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள 5000 அரசு பள்ளிகளில் ஒரு மாணவர்கள் கூட சேரவில்லை. மற்ற பள்ளிகளில் சொற்ப மாணவர்களே சேர்ந்துள்ளனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங்கின் 92வது பிறந்த நாளை ஒட்டி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, தமிழக முதலமைச்சர் மு.க. stalin உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பாஜக ஆட்சியில் தற்சார்பு இந்தியா திட்டம் கொண்டுவரப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவுற்றதை அடுத்து இந்த திட்டத்தால் நாட்டில் பல்வேறு துறைகளில் ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாகவும் பொருளாதார ரீதியாக இந்தியா வலுவடைந்துள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். வக்பு சட்ட திருத்த மசோதா தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு 1.25 கோடி கருத்துக்கள் அனுப்பப்பட்டிருப்பதில் வெளிநாட்டு அமைப்புகளின் பங்கு குறித்து மத்திய உள்துறை அமைச்சகம் விசாரணை நடத்த வேண்டும் என்று அக்குழுவில் இடம்பெற்றுள்ள பாஜக எம்பி நிஷிகாந்த் துபே கோரிக்கை விடுத்துள்ளார். வேளாண் சட்டங்களை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று பேசியது தனது தனிப்பட்ட கருத்து தானே தவிர கட்சியின் நிலைப்பாடு அல்ல என்று விளக்கமளித்த பாஜக எம்பியும் நடிகையுமான கங்கனா ரணாவத் அந்த கருத்துக்கு வருத்தம் தெரிவித்துள்ளார். குஜராத்தின் சபர்கந்தா மாவட்டத்தில் உள்ள நெடுஞ்சாலையில் லாரி மீது அதிவேகமாக வந்த கார் ஒன்று மோதிய விபத்தில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர், ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். நீதிபதிகள் கவனத்துடன் தங்களின் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவின் எந்த ஒரு பகுதியையும் பாகிஸ்தான் என்று குறிப்பிட முடியாது எனவும் நீதிபதிகளை உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் அண்மையில் நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது நீதிபதி வி. ஸ்ரீஷானந்தா விசாரணையில் ஆஜரான பெண் வழக்குரைஞருக்கு எதிராக சர்ச்சை கருத்தை தெரிவித்ததோடு பெங்களூரில் முஸ்லிம்கள் அதிகம் வசிக்கும் பகுதியை பாகிஸ்தான் என்றும் குறிப்பிட்டார். இது தொடர்பான காணொலி சமூக ஊடகத்திலும் பரவி வைரலானது. தனது இந்த கருத்து பெரும் சர்ச்சையான நிலையில் அதற்காக பகிரங்க மன்னிப்பை நீதிபதி கோரினார். இந்நிலையில் இந்த விவகாரத்தை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை மேற்கொண்டது. அதானி, அம்பானி போன்ற பெரும் பணக்கார தொழிலதிபர்களுக்கு உதவும் நோக்கில் நாட்டில் சிறு நடுத்தர தொழில்கள் மீது மத்திய அரசு திட்டமிட்ட தாக்குதலை நடத்துகிறது என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி சாடியுள்ளார். எலிகளைப் போல ஜார்க்கண்டை ஆக்கிரமிக்கும் RSS தேர்தல் ஆதாயங்களுக்காக மாநிலத்தின் மத நல்லிணக்கத்தை சீர்குலைத்து வருகிறது என்று அம்மாநில முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் கடுமையாக விமர்சித்து பேசியுள்ளார்.
ஆறுகளின் நீரை பகிர்ந்து கொள்வது தொடர்பாக இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கு வங்கதேசம் விரைவில் முயற்சி மேற்கொள்ளும் என்று அந்த நாட்டின் இடைக்கால அரசு ஆலோசகர் தெரிவித்துள்ளார்.